உள்ளிக்கோட்டையில் அகில இந்திய ஷிஹான் ஹுசைனி இஷின்றியூ கராத்தே கழக முப்பெரும் விழா அண்மையில் நடைபெற்றது. உள்ளிக்கோட்டை கிளை கராத்தே கழகத்தின் 45ஆம் ஆண்டு விழா, கழகத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பவர்களுக்கு விருது வழங்கும் விழா, சிலம்ப பயிற்சி தொடக்க விழா ஆகிய முப்பெரும் விழாவிற்கு மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் இளவரசன் தலைமை வகித்தார். கராத்தே கழக பொறுப்பாளர்கள் மன்னார்குடி ராஜகோபால், கும்பகோணம் TR Vinod ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுந்தரக்கோட்டை செங்கமலத்தாயார் கல்வி அறக்கட்டளை மகளிர் கல்லூரியின் தாளாளர் திவாகரன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். கராத்தே பயிற்சி பெற்ற மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் ஐஸ் கட்டிகளை நெற்றியால் உடைத்தல் போன்ற சாகசங்களை செய்து காட்டினர். சிலம்பத்தின் பல்வேறு வகைகள் குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கமளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூத்த சிலம்ப பயிற்சியாளர் நாமக்கல் சந்துரு, தஞ்சை முத்து மற்றும் உள்ளிக்கோட்டை கராத்தே கழகத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிலம்ப பயிற்சி முகாம் நடைபெற்றது. மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான வாங்கிட்டோ கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற மன்னார்குடி மாணவி பிரஜயாஸ்ரீ, சென்னையில் நடைபெற்ற தேசிய அளவிலான கருப்பு பட்டை தேர்வுக்கான கராத்தே போட்டியில் சிறப்பிடம் பெற்ற மன்னார்குடி பகுதி கராத்தே வீரர்களுக்கும் பல்வேறு சாகசங்கள் செய்த கராத்தே மாணவ மாணவிகள் 210 பேருக்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் அரசு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற உள்ளிக்கோட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. முன்னதாக உள்ளிக்கோட்டை கராத்தே கழக பொறுப்பாளர் ஜி சேகர் வரவேற்றார். நிறைவாக ஒருங்கிணைப்பாளர் நெடுஞ்செழியன் நன்றி கூறினார்.
ஜனவரியில் முதல் முதல் நான் இதை ஆரம்பித்த போது யாருமே என்னை ஊக்குவிக்கவில்லை. இது ஒரு அடிதடி கலை என்று இடம் கொடுக்க கூட மறுத்தார்கள். முதல் முதலில் திரு அம்பியார் அவர்கள் தன்னுடைய நெல்லில் இடம் கொடுத்தார். அதை நாங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டோம். ஏனென்றால் அடிதடி கலை என்று ஒதுக்கினார்கள். அதன் பிறகு 1981 ஜனவரியில் முதல் முதல் நான் இதை ஆரம்பித்த போது யாருமே என்னை ஊக்குவிக்கவில்லை. இது ஒரு அடிதடி கலை என்று இடம் கொடுக்க கூட மறுத்தார்கள். முதல் முதலில் திரு அம்பியார் அவர்கள் தன்னுடைய நெல்லில் இடம் கொடுத்தார். அதை நாங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டோம். ஏனென்றால் அடிதடி கலை என்று ஒதுக்கினார்கள். அதன்
Ready, go, go,
.
என்னுடைய அன்பு சகோதரர் சேகர், உடன்பிறந்த சகோதரர், கிட்டத்தட்ட 79லேருந்து அவர் எனக்கு அவருக்கு மாஸ்டராக இருந்தார். எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை வந்து கையில் எடுத்து 48வது வருஷத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கொஞ்சம் இடையில பேர் நின்று போச்சு. அதை வடம் பிடிச்சி நான் இருக்கேன்டா, கவலைப்படாத, பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு.
நான் கண்டிப்பா கலந்துக்கிறேன். ஏன்னா ஆன்மீகத்திலே அண்ணன் திவாகர் ரொம்ப இதா இருப்பாரு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அவர் பண்ண நிகழ்வுகளும் பார்க்கும்போது இந்த கிராமத்துல யாரும் செய்யாத ஒரு வேலையை செஞ்சுருக்கு. அதை நான் தனியா வந்து நான் பார்க்கும்போது ரசிப்பேன். அவர் சொல்லும்போது வந்து அதான் உதவி செய்ய, உதவி மனிதர்கள் தான் செய்வாங்க. ஆனா அவர் யாருக்கு செய்கிறாருன்னு அவருக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு இந்த பகுதியில் இருக்கிற அதை
நம் பகுதியில் 45ஆம் ஆண்டு நிறைவு விழா, விருது வழங்கும் விழா மற்றும் சிலம்பம் பயிற்சி விழா, பயிற்சி முகாம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து நம்முடைய அருமை சகோதரர் சென்சாய் ராஜகோபால் அவர்களும் என்னுடைய பள்ளித்தோழன் சேகர் அவர்களும் இங்கே மிக திறம்பட அமைத்து நம்மெல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விழாவை சிறப்பித்து, அதே மாதிரி ஒரு 25 வருஷங்களுக்கு முன்னாடி நம்முடைய சந்தோஷ் கலாமஹாலில் நடந்த ஒரு மாபெரும் கராத்தே பயிற்சி முகாமில் ஹுசைனி அவர்களே நேராக வந்திருந்தார்கள். அந்த முகாமிற்கு நான் தான் தலைமை வகித்தேன். இந்த இஷின்றியூ கராத்தே கழகத்தினுடைய என்னுடைய தொடர்பு வந்து நீண்ட நெடியது. என்னுடைய மகளும் மகளும் இந்த
பணியிலே பயின்றவர்கள். இப்பொழுது நாம் இங்கே கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேல் இப்பொழுது தமிழகம் எங்கும் மாணவர்களை தயார் செய்திருக்கின்றார்கள் இந்த கழகத்தினர். இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்கள் இருந்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டிலே ஹுசைனி அவர்கள் ஆரம்பித்த இந்த இஷின்றியூ கராத்தே கழகம் தான் மிகவும் பெயர் பெற்றதாக விளங்குகிறது. இவர் அர்ப்பணிப்புடன் இதை அவர் நடத்தினார். ஹுசைனி எனக்கு நெருங்கிய நண்பர், என் மீது அளவு கடந்த பாசம் கொண்டவர். ரொம்ப அர்ப்பணிப்புடன் நடத்தினார். அதே அர்ப்பணிப்பை நம்முடைய சென்சாய் ராஜகோபாலிடமும் நான் காண்கிறேன். நம்முடைய கல்லூரியில் வந்து மாணவிகளுக்கு அவர்கள் சிலம்பம் மற்றும் கராத்தே நிகழ்ச்சிகளை பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கல்லூரியிலே என்னுடைய இருக்கைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சீல்கள்லாம் இருக்கும், கோப்பைகள்லாம் இருக்கும், கட்டையங்கள்லாம் இருக்கும். அது நடுவில் தான் நான் உட்காந்துருப்பேன். நம்ம கடை வச்சிருக்கவங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, இதெல்லாம் நம்ம மாணவ செல்வங்கள் வாங்கிட்டு வந்தது தான். என்னடா வாங்க கோப்பை கடை வச்சிருக்காங்கன்னு நினைச்சுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கோப்பைகளுக்கு நடுவில் தான் உட்காந்துருப்பேன். சிலம்பமாகட்டும் கராத்தே ஆகட்டும் எந்த போட்டிக்கு சென்றாலும் சரி ஓவரால் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கிடுவாங்க. ஒரு 10-15 அவார்டு வாங்கிட்டு வந்து என்னோட போட்டோ எடுத்து பேப்பரில் கொடுப்போம். நம்முடைய பெண் பிள்ளைகள் வந்து இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்திலே தற்காப்புகளை அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் நாட்டில் எப்படி நடப்பு இருக்குன்னு. இந்த கலைகளை பெற்றோர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். இந்த கலைகளை கற்றுக்கொள்வதால் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேற எதுலையும் நாட்டம் போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டியில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பவுடர்னு ஒன்று, போதை பவுடர், சிகரெட்டு, கஞ்சா இப்படி இறங்கிடுறாங்க. இந்த பயிற்சியில் இருக்கிற பிள்ளைங்க மட்டும் கராத்தே மற்றும் சிலம்பம் இந்த மாதிரி விளையாட்டு துறையில பயிற்சியில் இருக்கிற மாணவர்கள் மட்டும், மாணவ செல்வங்கள் மட்டும் எந்த இதுக்கும் போறதில்லை. டிசிப்ளின் கரெக்டாக இருக்கும். இப்பயே பாருங்க, நம்முடைய மாணவ செல்வங்கள் நீங்க ஆரவாரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் பேச வந்த உடனே அமைதியாகிவிட்டார்கள். அந்த ஒரு ஒழுங்கு என்பது இவர்களிடம் தான் இருக்கும். இந்த கலைகளை பயில்கின்ற மாணவ செல்வங்களிடம் தான் அந்த ஒழுங்கு இருக்கும். அதனால் தன்னுடைய பிள்ளைகளை எந்த பயிற்சிக்கும் அனுப்பாத பெற்றோர்கள் தயவு செய்து இதுக்கப்புறமாவது அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இப்பொழுது இங்கே அடுத்த நிகழ்வுகளாக அதனால அந்த பொறுப்பை இவரிடம் ஒப்படைத்து போயிருக்கிறார். இவ்வளவு பேர் இருந்தாலும் நம்ம மன்னார்குடியில அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்காருன்னா அதற்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டு. அந்த ஹுசைனிகளுடைய இழப்பு யாராலையும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இழப்பு. நிறைய கலைகள், இந்த கராத்தே மட்டும் கிடையாது, நிறைய கலைகள் அவரிடம் இருக்கும். சிறந்த சிற்பி அவர். நிறைய சிற்பங்கள்லாம் வடித்திருக்கின்றார், நிறைய டிராயிங்லாம் போட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் பார்த்தீங்கன்னா நுழையாத துறைகளே இல்லை. அந்த அளவுக்கு அவருடைய முயற்சி, கடும் முயற்சியினால் முன்னேறியவர். இந்த கராத்தே கலை மற்றும் சிலம்பம் மற்றும் விளையாட்டுகளிலே ஈடுபடும் நம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்விலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவார்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லாவற்றையும் வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி, நல்ல உடல் நலம் முதலில் உங்களுக்கு உங்களை அறியாமலே வந்துவிடும்.
Congratulations. வாழ்த்துக்கள்.